வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து அதிர்ஷ்டசாலிகளுக்கும் பாக்கியசாலிகளுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஏன் அதிர்ஷ்டசாலி பாக்கியசாலின்னு சொல்கிறேன்னா, ஐயா நல்ல தகவல்களும் கணிப்புகளும் உங்களை தேடி வருதுன்னாவே நீங்கள் அதிர்ஷ்டசாலிகளாக தான் இருப்பீங்க, பாக்கியசாலிகளாக தான் இருப்பீங்க. கொடுக்கக்கூடிய கணிப்புகள் மற்றும் ஆன்மீக ரீதியான தகவல்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய குடும்பத்தில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கணிப்புகள் பதிவுகள். ஆகவே இந்த பதிவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய நபர்கள் இதன் மூலமாக நல்ல பலனை பெறலாம். இறைவனுடைய அருளால் இனிமே வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அனைத்தும் தொட்டதெல்லாம் வெற்றியை கொடுக்கணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு கடந்த பதிவில் எல்லாரும் நிறைய பேர் கேட்ட ராசி ரிஷப ராசிக்கு கேட்டிருந்தீங்க. உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பதிவு முழுக்க ரிஷபராசிக்காரங்களுக்கு தான். நீங்கள் ரிஷபராசியாக இருந்தால் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் கணவன், மனைவி, குழந்தைங்க யார் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தாலும் ஒரு கால் மணி நேரம், ஒரு 15 நிமிஷம் ஒதுக்கி இந்த பதிவை முழுமையாக பார்த்துட்டிங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பார்க்காத சில நல்லதை இனிமே கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளை பெறலாம். அதற்கான சில முக்கிய தகவல்கள் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ நேரடியாக நம்ம தகவலுக்கு போவோம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டோ டைமும் வாங்கிக்கோங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தற்பொழுது நேர பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. அதனால் வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை வாங்கி பொறுமையாக கொஞ்சம் வெயிட் பண்ணி இந்த பலன்களை முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பலன்கள் கரெக்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நிறைய இடங்களில் ஜாதகம் பார்க்குறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஒரு இடத்துல பார்த்தாலும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கான அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி போகிறத புத்திசாலித்தனம். ஆகவே இப்போ இந்த பதிவுக்கான விஷயங்களை பார்ப்போம். ரிஷபராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க, இவர்களுடைய வாழ்க்கையில் தற்போது சூழ்நிலை என்ன, இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களுக்கான காரணங்கள் என்ன, இனி வரக்கூடிய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற அந்த பொதுவான கணிப்புகளை இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். 2025 இந்த வருஷம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக முக்கியம். 12 ராசிக்காரர்களுக்கும் பொதுவாக ஒரு பயிற்சிகள் என்னன்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இதில் இந்த முக்கிய கிரகங்களின் பயிற்சியால் அதிக தாக்கங்களை அதாவது மாற்றங்களையும் சில இடங்களில் பாதிப்புகளையும் பார்க்கக்கூடிய ராசிகளில் ரிஷபராசிக்காரங்களும் இருக்காங்க. ஏன்னா இந்த 3 முக்கிய கிரகங்களின் பயிற்சியால் இப்போ வரக்கூடிய இந்த ஜூன் மாதத்துலையும் ரிஷபராசிக்காரர்கள் இதற்கான தாக்கத்தை பார்க்க போகிறாங்க. அது என்னென்னன்றதை இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். இது வரக்கூடிய இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ரிஷபராசிக்காரர்களுக்கான சில முக்கிய இதுவரை நீங்கள் கேட்காத சில கணிப்புகளை பார்ப்போம். சரிங்களா? ஜூன் மாதம் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி, ஜூன் மாதம் 29ஆம் தேதி மேஷத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆனி 15ஆம் தேதி சூரியன் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கு ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான் இருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா புதன் பகவான் 22ஆம் தேதி கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் சிம்ம ராசியிலும், ராகு கும்ப ராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும் இருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஜூன் 7ஆம் தேதி ஏகாதசி, 8, 23 தேதிகளில் பிரதோஷம் இதெல்லாம் வருது. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா 25ஆம் தேதி அமாவாசை இருக்கு. பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரு மன தெளிவு இனிமே தான் ஏற்படும். ஏன்னா ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் தெளிவாக சொல்லுவேன். ரிஷபராசிக்காரங்க திறமையானவங்க தான், கலைத்திறனில் ஆர்வம் கொண்டவங்க தான். நம்ம வாழ்க்கை ஆரம்பிக்கப்பட்டது எந்த இடமாக இருந்தாலும் அமைத்து கொள்ளக்கூடிய இடம் மிக ஸ்ட்ராங்காக இருக்கணுன்ற எண்ணம் கொண்டவர்கள் தான் இந்த ராசிக்காரங்க. எந்த இடத்துல பிறந்திருந்தாலும், அதாவது ஏழ்மையில் பிறந்திருந்தாலும் வாழ்க்கையை ஆடம்பரமாக நமக்கு ஏற்றவாறு நம்ம அமைச்சுக்கணும், நம்மளுடைய விருப்பப்படி நல்ல வசதியாக செல்வ செழிப்போட வாழணுன்ற எண்ணம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கும். நல்ல மனம் படைத்தவர்களாக தான் இருக்காங்க. ஆனால் கரண்ட் சுச்சுவேஷன் என்னன்னா, கடந்த 6-7 வருடங்களா, அது கிட்டத்தட்ட ஒரு 10 கூட சொல்லலாம், 10 வருடங்களா பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமைக்கேற்ற பலன்கள் முழுமையாக கிடைச்சிருக்காது ரிஷபராசிக்காரர்களுக்கு. நல்லா நோட் பண்ணி பாருங்க. இடம் விட்டு இடம் பெயர்ந்திருப்பீங்க, வேலைக்காக போயிருப்பீங்க, தொழிலுக்காக முன்னேறிப்பீங்க, உங்களுடைய ட்ரீம் லைஃப்காக முயற்சிகளை அடியெடுத்து வச்சிருப்பீங்க. ஆனால் அங்கே அனுபவங்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்குமே ஒழிய நேரங்கள் காலங்கள் எல்லாமே நீங்கள் நினச்ச அந்த ரிசல்ட்டை கொடுத்துருக்காது. இன்னுமே அது கைக்கு எட்டா கனியாக தான் இருந்துட்டு இருக்கு. ஆனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் வரக்கூடிய இந்த முக்கிய கிரகநிலை மாற்றங்களில் சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. இந்த நல்ல வாய்ப்புகளில் கவனிக்க வேண்டிய சில விஷயமும் இருக்கு, பயன்படுத்திக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. அதெல்லாம் என்னன்றதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தை உங்களுக்கு ஏற்றவாறு அமைத்துக் கொள்ளலாம். ஐயா, நான் ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன், எல்லா கிரகநிலையும் நமக்கு நல்லது கொடுக்கறது இல்லை. ஒரு சில கிரகநிலை கெட்ட விளைவுகளையும் அதாவது நம்மளுக்கு நேரம் சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி சில அமைப்புகளையும் கொடுக்குது. சில கிரகநிலை நம்மளுக்கு நல்லதையும் கொடுக்குது. அப்படின்றப்ப மனிதன் மாறி மாறி நல்லது கெட்டது நல்லது கெட்டது, ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம், இப்படியே தான் அவனுடைய லைஃப் போயிட்டு இருக்கு. இதனால தான் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கக்கூடிய ஒரு மனிதன் கூட ஒரு கட்டத்தில் திடீர்னு ஒரு சில பாதிப்புகளை லைஃப்பில் பார்த்து அவங்க மன அழுத்தத்துக்கு போகிறாங்க. அப்போது எந்த காலகட்டமாக இருந்தாலும் அடிப்படை விஷயங்களில் நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்குது. ஆனால் அதுதான் உங்களுக்கு உபத்திரமாகவும் முடிஞ்சிருது சில நேரங்களில். ரிஷபராசிக்காரர்கள் யாருக்கு உதவி பண்ணுறதுன்னு தெரியாமல் சில நபர்களுக்கு உதவி செய்ய முன் சென்று அவர்களால் மன அழுத்தத்துக்கு ஆளாகக்கூடிய சில விஷயங்களும் நடந்திருக்கும். நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்கள் லைஃப்பில்.
உதவி பண்ண போயிருப்பீங்க, நல்லது சொல்ல போயிருப்பீங்க. ஆனால் அவங்களாலே ஒரு மன அழுத்தம் உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கும். என்னடா இப்படிலாம் பேசுகிறாங்க, இப்படிலாம் நம்மக்கிட்ட நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சில சூழ்நிலைகள் உங்களுக்கு உணர்த்திருக்கும். இந்த ஜூன் மாதத்தில் சூரிய பகவான் உங்கள் ராசியில் இருக்கார். இதனால் முதல் 15 நாள் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு மிக சிறப்பான ஒரு மாற்றமாக இருக்கும். சரிங்களா? அதே போல் மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் நீங்கள் உங்கள் படிப்பில் நீங்கள் நினச்ச இலக்கை அடையிறதுக்கான ஆரம்ப கட்டமாக இருக்க போது இந்த காலகட்டம். ஏன்னா மிக தெளிவான ஒரு மனநிலைக்கு இனிமே தான் வருவீங்க. சரிங்களா? புதிய முன்னேற்றங்களும் மாற்றங்களும் இருக்குது. வேலையில் இருக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா, ஒரு ஆஃபீஸில் நான் வேலை செய்கிறேங்க, ஒருத்தர் கீழே தான் நான் வேலை செய்கிறேன், மாத சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். என்னென்னா, இந்த நேரங்களில் இந்த காலகட்டத்தில் பேச்சில் கவனம் தேவை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பேச்சில் கவனம் தேவை. தேவையற்ற பேச்சுகளை ஒதுக்கிடணும், தவிர்த்திடணும். ஏன் இந்த நேரத்தில் இதை தவிர்க்கணும்னு நான் சொல்கிறேன்னா, இனி இந்த காலகட்டம் உங்களுக்கு சில நல்லதை கொடுக்க இருக்குது. அந்த நல்லது கிடைக்கக்கூடிய நேரத்தில் அந்த நல்லது கிடைச்சதுக்கு அப்புறம் அலட்சியமாக இருந்துடாதீங்க, தேவையற்ற வார்த்தைகளை பேசிடாதீங்க. யார்கிட்ட என்ன பேசுகிறோன்றதை நீங்கள் நிதானத்தோட யோசித்து தான் உங்கள் வாயிலிருந்து வார்த்தைகள் வரணும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். சரிங்களா? அதே போல் வீடு குடும்பத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இவர்கள் கவனத்தை செலுத்த வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் கணவன் மனைவி இந்த கருத்து வேறுபாடுகள் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும். இது தொடர்ந்து இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா சில கருத்து வேறுபாடுகள் சில நேரங்களில் எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு என்னன்னா, இவங்களுக்குன்னு ஒரு ஃபார்முலா வச்சுருப்பாங்க. இவங்களுக்குன்னு இப்படி தான் என் வாழ்க்கை, இதுதான் என்னுடைய ரூல்ஸ், இதுதான், இதுபடி தான் நான் வாழ்வேன், இதுபடி தான் நான் இருப்பேன் அப்படின்ற ஒரு அமைப்பு, அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதே போல் சுபயோக வாழ்க்கையை தான் எதிர்பார்ப்பாங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டாலும் அந்த சுபயோக வாழ்க்கையை அடைஞ்சிடணும், வசதியாக நல்லா ஆடம்பரமாக வாழணுன்ற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய திடீர் முடிவுகள் தான் இவங்களுக்கு வந்து எதிர்பார்த்த முன்னேற்றத்தை இதுவரைக்கும் தராமல் இருக்குது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், ரிஷபராசிக்காரங்க தற்போதைய நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஆனால் கடந்த காலகட்டத்தில் நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த முடிவு தான் இன்றைக்கி இந்த மன அழுத்தத்தையும் மன வேதனையும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குன்றத நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அதுதான் பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு நடந்துகிட்ருக்கு. இவர்களை பொறுத்தளவுக்கு உங்கள் லைஃப்பில் ஒரு முறையாவதும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போய் மனதார வழிபட்டுட்டு வாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு. சரிங்களா? அது முக்கியமாக இந்த காலகட்டம் விரையாதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்துல இருப்பதால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போய் வழிபடுவது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு முயற்சி பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் போடுறதா இருந்தாலும் சரி, நல்ல சுபகாரியங்களை பற்றி பேசுகிறதா இருந்தாலும் சரி, இந்த ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சுக்கிர ஓரை, குரு ஓரை, செவ்வாய் ஓரை, இது மூணுமே உகந்தது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சுக்கிர ஓரை, குரு ஓரை, செவ்வாய் ஓரை. செவ்வாய், வெள்ளி, வியாழன் ஆகிய நாட்கள் சுப நாட்களாக உங்களுக்கு இருக்கும். குறிப்பிட்ட இந்த ஓரையில் சுபகாரியங்கள் பற்றி பேசலாம், தொடங்கலாம். குறிப்பிட்ட இந்த ஓரைகளில் புதிய தொழில் தொடங்குறதுக்கான முயற்சிகளை எடுக்கலாம், புதிய கிளைகள் ஆரம்பிக்கலாம், உத்தியோகம் தொடர்பான முயற்சிகளை மேற்கொள்ளலாம் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அந்த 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 ஓரை அறிந்து வாழ்பவர்கள் வெற்றியை காண்பார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் ரிஷபராசிக்காரர்களுக்கான ஓரைகள் இதுதான். அதே போல் ரிஷபராசிக்காரர்கள் தங்களுடைய ஜாதகத்தில், உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன இருக்குது அப்படின்றதையும் கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் பார்த்துக்கணும். நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறதான் இப்பயும் சொல்கிறேன். ஐயா நீங்கள் எங்கிட்ட பார்க்கணுன்றதுக்காக நான் அந்த சுய ஜாதகத்தை பற்றி பேசலை. நீங்கள் எங்கே வேணாலும் விருப்பப்படக்கூடிய இடத்துல தாராளமாக பார்த்துக்கோங்க. ஆனால் கணிப்புகளை கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். எங்கிட்ட பார்க்குற விருப்பம் இருந்தாலும் தாராளமாக அனுப்புங்க. நான் டைம் ஒதுக்கி நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்துக்கோங்க, நான் அதுக்கு மறுப்பு சொல்லலை. ஆனால் ரிஷபராசிக்காரர்கள் சுயஜாதகத்தை ஒரு வாட்டி தெளிவாக பார்த்துக்கோங்க. ஜாதகத்தில் சவால்களையும் சிரமங்களையும் வென்று சாதனை படிக்க திருவிசநல்லூர் சிவயோகநாத சுவாமி ஆலயம், இல்லைன்னா கும்பகோணத்தில் உள்ள கோமலவல்லி தாயார் சமேத சாரங்கபாணி சுவாமி கோவில் திருக்கோவில், இந்த ரெண்டு இடத்துல இந்த ரெண்டு ஆலயங்களுக்கு ஏதோ ஒரு ஆலயம் சென்று நீங்கள் வழிபடுவது. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரர்கள், ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களும் திருவிசநல்லூர் சிவயோகிநாதர் கோவிலுக்கு பரிகாரம் செய்கிறது நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சரிங்களா? ரிஷபராசிக்காரர்கள் அவசியம் வழிபட வேண்டிய இந்த சிவாலயம், அது கும்பகோணத்தில் அருகில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில், 4 பைரவர்கள் கொண்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 10ஆம் இடத்துல சனி, அதாவது இவர்கள் சிரமங்களையும் சவால்களையும் தான் சந்திச்சுட்டு இருக்காங்க. அதனால இந்த வழிபாட்டு தலங்களுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதே போல திருமண தடைகள் தற்பொழுது திருமணம் சார்ந்து தொடர்ந்து தடைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு திருமண தடைகள் விலகும். ஐயா யூடியூப்ல எல்லாரும் இதை தாங்க சொல்கிறாங்க, அப்படி நடக்கும், இப்படி நடக்கும், ஆஹா நடக்கும், ஓஹோ நடக்கும், எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் சொன்னது எதுவும் எங்கெங்க நடக்குது? எங்கே அங்கே அதே நிலைமையில தாங்க இருக்கும், அதே சூழ்நிலை தான் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் நிறைய வீடியோக்கள்லேயும் மற்ற சேனல் வீடியோக்கள்லேயும் பார்த்துருப்பீங்க கமெண்டெல்லாம். ஐயா நான் ஒரு விஷயத்தை தான் நான் சொல்கிறேன், எப்போவுமே சொல்கிறதா இப்பயும் சொல்கிறேன். நீங்கள் ஒரு விஷயத்தை நம்பினா அது இருக்குது, நீங்கள் இல்லைன்னு நினச்சா அது இல்லை. நீங்கள் வைக்க ஒரு விஷயத்தின் மீது நீங்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கை தான் சக்தியாக உருமாறுகிறது.
இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்காக நான் சில இப்போ ஒரு நல்ல வழிமுறைகள் சொல்கிறேன்னு வைங்களேன், அது மேலே நம்பிக்கை வச்சு சரி இந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணால் நமக்கு நல்லது நடக்கும், கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லி அந்த நல்லதை விதைச்சு அதற்கான அதிர்வலைகளை பெறக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா அந்த நல்லது தான் வந்து சரி. என்ன விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுவடை பண்ண போகிறோம். நீங்கள் முதல்ல நம்பினா தான் அந்த மாற்றம் உங்கள் லைஃப்குள்ளே வரும். நீங்கள் கடைசி வரைக்கும் எனக்கு பிரச்சனை, கஷ்டம், வறுமை, கவலை, கடன், இந்த புலம்பல்கள், இந்த பெரும்பாலும் மனிதர்களிடையே இந்த நம்ம சூழ்நிலையை நினச்சி அடிக்கடி புலம்புறோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணங்கள் தான் திரும்ப திரும்ப நம்ம அந்த வட்டத்துக்குள்ளேயே நம்மளை போட்டு சிலந்தி வலை மாதிரி பின்னிக்கிட்டு இருக்கு. இதை நீங்கள் அடிப்படையில் சரி பண்ண வேண்டிய விஷயங்கள் தான் இது எல்லாமே. அடிப்படை அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருந்தால் அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் பில்டிங் கட்டுற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த நல்லதையும் முன்னேற்றத்தையும் அடுக்கி கொண்டே போகலாம். இப்போ நம்ம சொன்ன இந்த கோவில்களுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக போய் வழிபாடை கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க. நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தை தான் நான் சொல்கிறேன், என்னென்னா நீங்கள் மனதளவில் தயாரானீங்கன்னா மட்டும்தான் இந்த நல்ல காலத்தையும் நேரத்தையும் சரியாக பயன்படுத்திக்க முடியும். ஏன்னா நிறைய பேர் பண்ணுற தவறு என்ன தெரியுங்களா, அந்த நேரம் சரியில்லாதப்போ அவங்க லைஃப்பில் நடக்கக்கூடிய சில சோதனைகள், வேதனைகள், அதுலேயே அவங்க ரொம்ப மைண்ட் டிப்ரெஷனுக்கு போய் மன அழுத்தத்துக்கு போயிடுறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த நல்ல காலத்துலேயும் அவங்க ஆல்ரெடி பட்ட கஷ்டம், துன்பத்தை அதே மனநிலையிலே இருக்கிறனால அவங்களால வரக்கூடிய நல்ல நேரத்தையும் சரியாக பயன்படுத்திக்க முடியறதில்ல. அவங்கள மீண்டு வர்றது இல்லை, அவங்க அதே சூழ்நிலையிலே இருக்காங்க. அதனால் இந்த ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு, ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தயவு செஞ்சு நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். என்னென்னா, இந்த காலகட்டம் உங்களுக்கான காலகட்டம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் ஏமாற்றங்கள், நம்பிக்கை துரோகம் இதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டீங்க. சரிங்களா? இனி கடவுள் கொடுத்த இவ்வளோ வருடங்களாக கடவுள் கொடுத்த அந்த வாழ்க்கை பாடத்தை வச்சு தான் நீங்கள் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லதை அடையணும். நான் சொன்ன இந்த கோவில்கள் வழிபாட்டு முறையை முடிஞ்சால் கண்டிப்பாக போய் ஒரு வாட்டி வழிபட்டுட்டு வந்துருங்க. குலதெய்வ வழிபாட்டை கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க. அதே போல் உங்களுடைய ராசிப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பச்சை நிறம், எந்த விஷயமா இருந்தாலும் அதிகமாக அந்த பச்சை நிறத்தை யூஸ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு நல்ல உற்சாகத்தையும் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? அதே போல் டைம் கிடைக்கிறப்பெல்லாம் முருகன் வழிபாடு, செவ்வாய்க்கிழமையில் முருகன் வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நெல்லிக்கனி, நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காவாக இருக்கும் பாருங்கள், மர நெல்லிக்காய். அந்த நெல்லிக்கனியை முருகனுக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபடுவது ரிஷபராசிக்காரர்களுக்கு பல புதிய பாதைகளை உருவாக்கி கொடுக்கும். நிறைய நேரம் காலம் வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் நீங்கள் நிறைய விரயம் பண்ணியிருக்கீங்க, அதாவது முயற்சி எடுத்திருக்கீங்க, ஆனால் முழுமையான பலன் வந்து கிடைக்கல. ஆனால் இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக அமையணும், நீங்கள் நினச்சது நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய மனதை தயார்படுத்திக்கணும். நீங்கள் இந்த நல்லதை பெறுவதற்கு தயாராக எழுந்து நின்றுக்கணும். ஏன்னா இந்த ஜூன் மாதம் இப்போ நம்மளுக்கு ஆல்ரெடி நடந்த இந்த குரு பெயர்ச்சி ஆகட்டும், சனி பெயர்ச்சி, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நடந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, அப்புறம் இப்போ உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி, இது எல்லாமே. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் நான் சொல்லி இப்போ போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் இருக்காதுன்னு சொன்னதுக்கு காரணமே இந்த கிரகநிலை பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு வந்துருச்சு இந்த வருஷம். சரிங்களா? இதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்க தான் செய்யும். அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் உங்களுக்கான வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது தான் முக்கியம். அதே போல் சொந்த பந்தங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு தான் சப்போர்ட்டாக இருப்பாங்க, நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்குலாம் இருக்க மாட்டாங்க. சரிங்களா? அதே போல் வேலை தொழில் சம்பந்தமாக கூட்டு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய சுயஜாதகத்தை பார்க்கணும். உங்களுடைய ஜாதகப்படி இது கரெக்டாக வருமா, கூட்டு தொழில் பண்ணுறது சரியாக வருமா, உங்களுடைய ஜாதக கட்டங்கள் என்ன சொல்லுது அப்படின்றதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அவசரப்பட்டு நீங்கள் எதுவுமே அனலைஸ் பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்திலையும் டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துடாதீங்க. அவசர முடிவுகள் எடுத்துட வேண்டாம், நிதானம் தேவை. திருமணம் சார்ந்து முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வரன் அமையும். வரன் அமையும் போது நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணணும். மற்றவர்கள் செய்கிற மாதிரி எடுத்தோன்னே திருமண பொருத்தம் பார்த்துட்டு உடனே கல்யாணத்துக்கான விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் பண்ண வேண்டியது முதல்ல சுயஜாதகத்தை, அந்த பெண்ணுடைய சுயஜாதகத்தை பாருங்கள். சரிங்களா? எப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது அப்படின்றத பாருங்கள். உங்களுடைய சுயஜாதகத்தையும் வச்சு ரெண்டு பேர்த்துக்கான அமைப்புகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அப்புறம் திருமண பொருத்தம் பாருங்கள். அப்புறம் அதற்கான முயற்சிகளை எடுங்க. சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் இங்கே எடுத்தோன்னே திருமண பொருத்தம் பார்த்துட்டு டக்குன்னு மேரேஜ் பண்ணுறதுக்கான முடிவுகளை எடுத்துடுறாங்க. ஆனால் நீங்கள் அப்படி பண்ண வேண்டாம். இந்த புத்திசாலித்தனமான தெளிவு நமக்கு தேவை இந்த நேரத்தில். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு நீங்கள் இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உற்சாகம் ஒன்றும் இல்லை, உங்களுடைய வேகத்துக்கு ஏற்ற ரிசல்ட் கிடைச்சிட்டாலே போதும், நீங்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை அமைச்சுக்குவீங்க. அந்த மாதிரி நபர் தான் நீங்கள். சரிங்களா? ஆனால் நீங்கள் நினச்சது கையில் கிடைக்காம தள்ளி தள்ளி போகிறதுனால தான் நீங்கள் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டு இருக்கீங்க, ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கீங்க. நீங்கள் அப்படி இருக்கக்கூடிய ஆள் இல்லை, அப்படி இருக்கவும் இருக்காதீங்க. மாற்றிக்கோங்க, நல்லதை ஈர்த்து கொண்டு வாங்க. பிரபஞ்சத்தின் சக்தியை பெறக்கூடிய நபராக நீங்கள் இருக்கணும். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு அதுதான் முக்கியம். ஜாதகத்தையும் தாண்டி சில நல்ல அமைப்புகளும் உங்களால் கொண்டு வர முடியும். இந்த பிரபஞ்சம் மூலமாகவும் நீங்கள் நல்ல அமைப்புகளை தொடர்ந்து பெறுவதற்கான அந்த சக்தியை அடையக்கூடிய மனிதராக நீங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சரிங்களா? அப்போ இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஒரு பதிவை கூட மிஸ் பண்ணாதீங்க ஐயா. நான் திரும்ப அதான் சொல்கிறேன். ஆன்லைனில் எது எதுக்கோ நேரம் செலவு பண்ணுறீங்க, கேம்ஸ் விளாட்றீங்க, சேட்டிங் பண்ணுறீங்க, ரீல்ஸ் பார்க்குறீங்க. இது எல்லாமே நீங்கள் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பொழுதுபோக்குக்காக தான். ஆனால் உங்கள் லைஃப்காக நீங்கள் நம்ம சேனலில் ஒரு 10 நிமிஷம், ஒரு 15 நிமிஷம் தினமும் போடக்கூடிய பதிவுகளை பார்த்துட்டிங்கனாவே நான் சொல்லக்கூடிய இந்த நல்ல சக்தி வாய்ந்த வார்த்தைகள் உங்கள் காதில் விழும் பட்சத்திலே அது உங்கள் மனதில் பதிந்து அதிர்வலைகளாக உருவாகி அதுவே உங்களுக்கு நல்லது கொண்டு வந்து சேர்க்கும். நல்லதை தேடி நீங்கள் போக வேணாம், நல்லது உங்களை தேடி வரும். அந்த அமைப்பு தான் மிக மிக சக்தி வாய்ந்த அமைப்பு. எங்கே நல்லது ஒளிஞ்சிருந்தாலும் அப்படியே காந்தத்தை நோக்கி இரும்பு வருமே, அப்படி அந்த நல்லது உங்களை தேடி வரணும். சரிங்களா? இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போது நம்ம சேனலோட இணைந்திருங்க. இந்த வீடியோவுடைய கமெண்டில் சொல்லுங்கள், அடுத்து எந்த ராசிக்கு பலன் வேணும் அப்படின்றத சொல்லுங்கள். தெளிவாக டீட்டெயிலாக பார்ப்போம். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான். இந்த பேரில், இந்த உருவத்தில், இந்த குடும்பத்தில், இந்த ஒரு ஜென்மத்தில் தான் வாழ போகிறீங்க. அப்படின்றப்ப இந்த ஒரு வாய்ப்பை உங்களுக்கான வாய்ப்பாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் நினச்ச நல்லதை அடைங்க. நல்ல ஒரு வாழ்க்கையை நம்ம தான் உருவாக்கிக்கணும். அதற்கு இறைவனுடைய அருளும் கிரகங்களினுடைய பலன்களும் நம்மளை வழி நடத்துது. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.